Hi viewers, welcome to Tamil three sixty T V. அரிசி கஞ்சியை எப்படியெல்லாம் நம்ம சருமத்துக்கு யூஸ் பண்ணி ஸ்கின் ப்ராப்ளத்தில் இருந்து பாதுகாக்கலாம்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்பவுமே அரிசி கஞ்சியை செஞ்ச உடனே யூஸ் பண்ணக்கூடாது. மினிமம் அஞ்சு மணி நேரத்தில் இருந்து ஒரு நாள் வரைக்கும் வச்சாதான் நல்ல பாக்டீரியாக்கள் அதிகமாகும். அதுக்கப்புறம் யூஸ் பண்ணாதான் பலன் ரெண்டு மடங்காக கிடைக்கும். இந்த பேக்கு தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, அரிசி கஞ்சி ரெண்டு டீஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். கஸ்தூரி மஞ்சள் ஒரு பிஞ்ச். அரிசி கஞ்சி ஏராளமான நன்மைகள் நம்ம சருமத்துக்கு தருது. இந்த அரிசி கஞ்சியில் அப்படி என்னதான் இருக்குன்னு கேட்குறீங்களா? சொல்கிறேங்க. இதில் இருக்க பாரா அமினோ பென்சாயிக் அமிலம் நம்ம சருமத்துக்கு நல்ல சன்ஸ்க்ரீனாக யூஸ் ஆகும். அதே மாதிரி இந்த அமிலம் நம்ம உடம்புல விட்டமின் சியை அதிகப்படுத்தும். இதில் இருக்க விட்டமின் பி முகத்தில் சுருக்கம் வராமல் நம்ம முகத்தை இளமையாக வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். அடுத்து மஞ்சள். நம்ம மனித இனத்துக்கே மஞ்சள் ஒரு வரம். இதில் இருக்க அலர்ஜி எதிர்ப்பு பொருள் நம்ம சருமத்தில் ஆழமாக போய் அழுக்குகளை எடுத்துரும். அதனால இறந்த செல்கள் நீங்கிரும். இதில் இருக்க ஆன்டி ஆக்சிடென்ட் நம்ம சருமத்தை மிருதுவாக வச்சுக்கும், நம்ம ஸ்கின்னை டைட்டாக்கும். அடுத்து இதில் இருக்க ஆன்டினியோ பிளாஸ்டிக் தன்மை புற்றுநோயிலிருந்து நம்மளை பாதுகாக்கும். கெட்ட பாக்டீரியாக்கள்கிட்ட இருந்து, அதாவது பருக்கள், கட்டி, கொப்பளம், தொற்று இந்த மாதிரி எந்த பாதிப்பும் வராமல் பாதுகாப்பு வளையமாக இருக்கும். ஓகே, இப்போ பேக் ரெடி பண்ணிக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்க அரிசி கஞ்சியில் கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். அவ்வளோதான், இப்போ பேக் ரெடி. இப்போ இந்த பேக்கை அஞ்சு நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சுட்டு யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்போ இந்த பேக்கை ப்ரஷ் யூஸ் பண்ணி ஃபேஸ்க்கு போடுறேன். இந்த பேக்கை ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரீசரில் வச்சனால நல்லா சில்லுன்னு இருக்குது. இந்த பேக்கில் வந்து மஞ்சள் போட்டிருக்கோம், அதனால ஐப்ரோஸில் படாமல் போடுங்க. எந்த பேக் போட்டாலும் இந்த மாதிரி கீழேருந்து மேல் வாக்கில் ஆப்போசிட் டைரக்ஷனில் அப்ளை பண்ணுங்கள். அப்போ தான் போர்ஸ்குள்ளே நல்லா இறங்கும். இப்போ ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டேன். ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறம் ஃபேஸை வாஷ் பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ஃபேஸ் எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இந்த பேக்கை வாரத்துக்கு ரெண்டு தடவை போடலாம். அரிசி கஞ்சியை ஒரு வாரம் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். நீங்களும் இனிமேல் அரிசி கஞ்சியை கீழே ஊற்றாமல் ஃபேஸ்க்கு போட்டு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் விரும்புகிற ஒருத்தருக்கு இந்த வீடியோவை வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுங்கள். தமிழ் த்ரீ சிக்ஸ்டி டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே கீழே இருக்க ரெட் கலர் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் அப்லோட் பண்ணுற வீடியோஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.